கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 9ஆம் தேதி 5வது மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாட்களிலே நாங்கள் பார்ப்போமா இருந்தால் வேதம் சொல்லுகிறது, அதற்கு ஏலி, சமாதானத்துடன் போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றாள் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த இடத்திலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையிலே நாங்கள் சற்று இந்த நாட்களிலே பார்ப்போமா இருந்தால் இங்கே வேதம் சொல்லுகிறது எப்படி என்றால், இந்த அன்னாள் என்று சொல்லப்படுகிற சாமுவேலுடைய தாயார் இந்த நாட்களிலே பாருங்கள், தேவனிடத்திலே தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே இருந்து விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த வேளையிலே தான் ஆசாரியராகிய ஏலி அந்த இடத்திலே வந்து இந்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே எப்படி என்றால், நீ என்ன குடித்து விட்டு இந்த நாட்களிலே அதாவது உளறுகிறாயா என்ற விதமாக இந்த நாட்களிலே பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அதற்கு அவள் சொல்லுகிறாள், அப்படி அல்ல ஆண்டவரே, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமும் மதுபானமாவிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டதற்கு பின்பாக அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களை நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று இந்த வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மனக்கிலேசங்கள் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். மனப்பாரங்கள் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். இருதயம் உடைக்கப்பட்ட நிலையிலே அன்பு பிள்ளைகளே, இந்த நாட்களிலே பாருங்கள், வேதனைகள், நோயின் வேதனைகளினால், பண பிரச்சனைகளால், குடும்ப பிரச்சனைகளால், பிள்ளைகளை குறித்த கவலைகளினால் இந்த நாட்களிலே அவர்களுடைய இருதயம் அங்கே இந்த நாட்களிலே உடைக்கப்பட்ட நிலையில் இந்த நாட்களிலே தேவனுடைய சமூகத்திலே இருந்து அவர்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதை பார்க்கிற வேளையிலே மற்றவர்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்றால், நாங்கள் ஏதோ வெறித்துவிட்டு இந்த நாட்கள் இந்த ஜனங்கள் இப்படியாக செய்கிறார்கள் போல் இந்த நாட்கள் அவர்களுடைய கண் பார்வைக்கு இந்த நாட்களை தெரிகிறதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு அது வேறு விதமாக இந்த நாட்களில் தெரிகிறதை பார்க்கிறோம். இங்கே அன்னாளுடைய அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இந்த நாட்களிலே அன்னாளுக்கு ஒரு அருமையான ஒரு பெரிய ஒரு அதாவது தீர்க்கதரிசியை இந்த நாட்களை கொடுத்தாருன்னு சொல்லி அங்கே பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தால், நம்முடைய தேவைகள் இந்த நாட்களிலே சந்திக்கப்படாமல் இருந்தால், இந்த நாட்களிலே மற்றவர்கள் நம்மை பார்த்து அவமானப்படுத்துகிற சூழ்நிலைகளே நாங்கள் இந்த நாட்களில் இருப்போமா இருந்தால், நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே மனம் கசந்து இந்த நாட்களிலே அழ வேண்டும். ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் என்னுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்கிற தெய்வமாக இருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, ஆபிரகாமுடைய விண்ணப்பத்தை கேட்டீர் ஐயா, இந்த அன்னாளுடைய விண்ணப்பத்தை கேட்டீரையா கர்த்தாவே. அதேபோல் இந்த நாட்களிலே ஆண்டவரே, உம்முடைய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய விண்ணப்பத்தை கேட்ட தெய்வரே, இன்றைய நாட்களிலும் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்ட என்னுடைய தேவைகளை சந்தியும் என்று சொல்லி இந்த நாட்களில் அவருடைய சமூகத்திலே இருந்து நாங்கள் விண்ணப்பம் பண்ணுவோமா இருந்தால் கர்த்தர் அந்த விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, சமாதானத்தோடு நீ போ, அங்கே நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யார் அந்த இஸ்ரவேலின் தேவன் என்று நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உருவாக்கினவரும் நம்மை பேர் சொல்லி அழைத்தவருமாயிருக்கிற ஆண்டவர் என்பதை இன்றைக்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அவரை குறித்து பார்க்கிற வேளையிலே அநேக பெயர்கள் இந்த நாட்களில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு தேவனுடைய பரிசுத்தவான்களும் ஒவ்வொரு பெயரை வைத்து இந்த நாட்களிலே அவரை இந்த நாட்களிலே அழைத்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே வருகிற வேளையிலே ஒரே பெயரிலே இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து என்றால் மனுஷனுடைய பாவங்களை மன்னித்து இந்த நாட்களிலே அவர்களுக்கு இந்த நாட்களிலே ஒரு விடுதலையை கொடுக்கிற தேவன் என்று சொல்லி அங்கே வேதத்தினுடைய அர்த்தம் இந்த நாட்களிலே சொல்லுகிறது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாகத்தான் அவர் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்திலே இந்த நாட்களிலே வெளிப்பட்டார். அவரிடத்திலே நாங்கள் போய் விண்ணப்பம் பண்ணுவோமா இருந்தால் இந்த நாட்களிலே நம்முடைய பாவங்கள் நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிறது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்தின் தேவைகளிலே இருதயத்திலே என்ன தேவைகள் என்ன காரியங்கள் இருக்கிறது என்பதை குறித்து இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே அதற்கு பதிலளிக்க வல்லவராயிருக்கிறார். அதனாலே அன்பு பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களிலே அவர் அண்டையிலே வாருங்கள், அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.